This video sponsored by BuyMote. இந்த ஆப்புடைய லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மற்ற ஆப்ஸை விட இந்த ஆப்ஸில் க்ரோசரிஸ் எல்லாமே கம்மி விலையில் கிடைக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் தீம் எப்படி செட் பண்ணுறது, நமக்கு பிடிச்சவங்களுக்கு எப்படி தீம் செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு பிடிச்ச மாதிரி செட் பண்ணிக்கலாம். நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்மளுக்கு அவங்க ஃபோட்டோ அவங்க ஃபோட்டோவும் வச்சுக்கலாம். இல்லை எனக்கு தீமாக வேணும் அப்படின்னாலும் நம்ம செட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், வாங்க வாட்ஸ்அப்புக்குள்ளே போகலாம். நான் எனக்கு பிடிச்சவங்கள செட் பண்ணி பார்த்துக்கிறேன். பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள் சேட் தீம். நம்ம எங்கே கிளிக் பண்ணணும்னா இந்த த்ரீ டாட்டில் கிளிக் பண்ணணும். நெக்ஸ்ட்டு சேட் தீமில் நம்ம கிளிக் பண்ண போகிறோம். இப்போ நம்ம சேட் தீம்குள்ளே வந்துட்டோம். நம்ம சேட் பண்ணும்போது ஒரு ஃப்ரெஷ்னஸ், அந்த தீமை பார்க்கும்போது நமக்கு ஒரு ஆர்வம், ஒரு சந்தோஷம், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி அந்த மாதிரிலாம் இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி தீம்ஸ் மாற்றிக்கலாம். நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருக்கும். ஜஸ்ட் இதை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸு ஒயிட் கலர்லேயும் இந்த பாக்ஸு ப்ளூ கலர்லேயும் இருக்குது. மீதி எல்லாமே இந்த மாதிரி கலர்ஸில் பர்பிள் அண்ட் ப்ளூ அந்த மாதிரி கலரில் தீம்ஸ் இருக்குது. இதை செட் இந்த மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா இங்கே இருக்குது பாருங்கள், லைட்லி பேப்பர்ஸ் மாதிரி. இங்கே பாருங்கள், அதே தான், அதே மாதிரி இந்த மாதிரி தீம்ஸ். நெக்ஸ்ட் பாருங்கள், நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி. இப்போ நார்மலாக நம்ம வச்சுருக்கிறது இதை தான் வச்சுருப்போம் எல்லாருக்குமே. சாரி, நம்ம எல்லாருமே இந்த தீம்ஸ் தான் வச்சுருப்போம். இல் நமக்கு பிடிச்சவங்களுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பேப்பர்ஸ் மாதிரி தீம்ஸ். இதெல்லாம் ஃப்ளவர்ஸ், எனி சா எல்லாமே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ட்ரீஸ், இதில் கலரிங் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நல்லா நல்லாவே இருக்குது. இந்த மாதிரி வேணும்னாலும் மாற்றிக்கலாம். இல்லை நெக்ஸ்ட் ஓகே, எங்கே நம்ம செட் பண்ணணும் அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள், இந்த க்ரீன் கலர் டிக்கு நம்ம செட் பண்ணணும். ஏன்னா எனக்கு இந்த தீம் பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த டிக்கில் தான் நம்ம கிளிக் பண்ணணும். டிக் பண்ணால் நமக்கு செட் ஆகிடும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். அடுத்து சேட் கலர் பாருங்கள். நம்ம சேட் கலர் பாக்ஸ் எப்படி இருக்கும்னா இந்த கலரில் தான் நம்ம மேக்ஸிமம் எல்லாரும் பார்க்குற கலர் என்னென்னா இந்த கலர் தான் பார்ப்போம். நமக்கு தேவைன்னா எந்த கலர் வேணால் மாற்றிக்கலாம். இங்கே பாருங்கள், லைட் பர்பிள். இங்கே பாருங்கள், இங்கே வந்திருக்கு பாருங்கள். கலர் எங்கே சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னா இங்கே சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்கள்.
நம்ம ஃபஸ்ட்டு இதை பார்ப்போம். இங்கே பாருங்கள், மேக்ஸிமம் நம்ம எல்லாரும் வச்சுருக்கிறது வாட்ஸ்அப்னாலே இந்த கலர் தான் வச்சுருப்போம். இல்லை நமக்கு தேவையில்லை, எனக்கு பிடிச்ச கலரில் தான் நான் வைக்கணும் அப்படின்னு நீங்களாம் ந நம்மளாம் நினைப்போம். நினைக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கான ஆப்ஷன் தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், நான் ப்ரௌன் கலர் வச்சு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், ப்ரௌன் கலர் இருக்கு பாருங்கள், நல்லா தான் இருக்குது. இந்த மாதிரி நமக்கு தேவையான கலரில் நம்ம மாற்றிக்கலாம். நமக்கு பிடிச்சவங்களுக்கு நமக்கு பிடிச்சவங்களுக்குன்னு நிறைய எல்லாருக்குமே நம்ம மாற்றிக்கலாம். நமக்கு பிடிச்சவங்களுக்குன்னும் போது நம்ம ஸ்பெஷலாக எல்லாமே செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வால்பேப்பர் பார்க்கலாம். இங்கே பாருங்கள், வால்பேப்பர் அதே தான், அதில் இன்னும் சேஞ்சஸ் நிறைய வால்பேப்பர் இருக்கு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பேர்ட்ஸ், ஃப்ளவர், பில்டிங்ஸ், சி எல்லாமே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நிறைய தீம்ஸ் இருக்குது. நம்ம அங்கே பிளாக் கலரில் ஒரு தீம்ஸ் தானே பார்த்துருப்போம். இங்கே பிளாக்ல நிறைய தீம்ஸ் இருக்குது. ப்ளூ, இந்த மாதிரி நிறைய தீம்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், நான் ஒன்று டச் பண்ணி காமிக்கிறேன். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது பிளான்ட்ஸ் எல்லாமே. நம்ம இதை செட் பண்ணணும்னா இங்கே செட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம நமக்கு பிடிச்சவங்களுக்கு தீம்ஸை செட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.